இல்லை, கண்ட ஜாதகம் அப்படின்னு ஒன்று வருது இல்லையா, அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
கண்ட ஜாதகம்.
ஆமாம். அது சில ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, கிரகங்கள் இடம் மாறும்போது, இந்த கட்டத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு இடம் மாறும்போது அந்த இடைப்பட்ட நேரம் கண்ட ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராவனுடைய மகன். அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, நவகிரகங்கள்லாம் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இந்தந்த வீட்டில் இந்தந்த வீட்டில் நீங்கள் இருக்கணுங்கிறாரு. சனீஸ்வரன் வந்து கரெக்டாக குழந்தை பிறக்கிற நேரத்தில் அடுத்த கட்டத்தில் காலை நீட்டி ஏறாரு, ஆயுள் பாகம் கம்மியாகிடுது. இப்படி வந்து ஒரு புராண வரலாறு இருக்குது. இது ஜோதிடர்கள் இந்த விஷயங்களில் நீங்கள் என்ன மாதிரி ஒரு கருத்தை நீங்கள் வெளியேறீங்க? கண்ட ஜாதகம்னு ஒன்று இருக்கா, இல்லை அதனால ஆயுள் பாகங்கள் வந்து பாதிக்கப்படுதா? அப்போது அந்த சூழ்நிலை எப்படிப்பட்டது? அந்த குழந்தைங்களோட அறிவாற்றல் எப்படி இருக்கும்? தீர்க்காயுளோடு இருப்பாங்களா என்னங்கிறத நீ தான் சொல்.
இப்போ சார் கேட்டிருக்காங்க கண்ட ஜாதகம் அப்படின்ட்டு. கண்ட ஜாதகம் காணாத ஜாதகம்னு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் மக்கள் ஜோதிடர்கள் ஏற்படுத்தி விட்ட குரலை வித்தைன்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, அது வந்து புராணம்னு சொல்லிட்டீங்க. புராணத்தை யாரும் நேரில் போய் பார்க்கல. எல்லாரும் நம்பிக்கையின் பேரில், தெய்வ பலத்தில் நம்பிக்கையின் பேரில் ராவணன் மகன் இந்திரஜித்து, அது சனி எல்லாத்தையும் சாகா வரம் பெற்றவன் ராவணன், சிவன்கிட்ட எல்லாம் மிகப்பெரிய சிவபக்தன், எல்லா வரமும் வாங்கிட்டான் அப்படிங்கிற பொழுது அவனுக்கே அவனோட குழந்த எல்லா விஷயங்கள் சில கெட்ட விஷயங்கள்லாம் செய்ய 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 நவக்கிரகங்கள் தன் பணியை நிறுத்தி வைப்பது இல்லை. நவக்கிரகங்கள் தன் தசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ யாருக்காகவும் கடவுளுக்காக முதற்கொண்டு தன்னோட வேலையை நிறுத்தி வைக்காது. அதனால தான் அது நவக்கிரகம்னு பேர். எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன். ஆஞ்சநேயரையும் பிள்ளையாரையும் சனி பிடிக்கலை அப்படிங்கிற ஒரு கணக்கு. அது என்னென்னா, பிள்ளையார் வந்து முதுகில் எழுதியிருக்கிறபடி இன்று போய் நாளை வான்னு சொல்கிறாங்க. ஆஞ்சநேயர் வந்து விஷ்ணு மகா விஷ்ணு பக்தங்கிறனால அது ஒரு கணக்கு. ஆனால் உலகத்தை தோற்றுவித்த சிவபெருமானே சனியின் பிடியில் 7.5 நாளிகை இருந்தார். இந்த வரலாறு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. என்ன காரணம்னா, 7.5 வருஷம் உங்களை பிடிக்க போகிறேன், நீங்கள் தான் என்னை உருவாக்கி விட்டீங்கன்னு சனி சிவன்கிட்ட சொல்கிறார். இல்லை, நான் தானே உன்னை உருவாக்கினேன், என்னைய நீ எப்படி பிடிக்க முடியும், இப்போலாம் ஒத்துக்க மாட்டேங்கிறார் சிவன். சரி, 7.5 மாதம் அதுவும் முடியாது, 7.5 வாரம் முடியாது, 7.5 நாளிகை, ஒரு நாளிகைங்கிறது 24 நிமிஷம், 7.5 நாளிகையாவது பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, முடிஞ்சால் பிடிச்சிக்கன்னு சிவன் போய் தோண்டிக்கிட்டு பாதாளத்தில் போய் ஒளிஞ்சிக்கிறார். 7.5 நாளிகை முடிஞ்சோடனே சிவன் வெளியில் எந்திரிச்சு வர்றார். சனிக்கிட்ட வந்து சிவன் சொல்கிறார், பத்தியா நீ என்னை பிடிக்கலை அப்படின்னு. 7.5 நாளையை நான் உங்களை பிடிச்சனால தான் நீங்கள் போய் உலகத்தில் உள்ள எல்லா வேலையும் நிறுத்தி வச்சுட்டு போய் ஒளிஞ்சிருக்கீங்க. அந்த 7.5 நாளையே நீங்கள் அமைதியாக ஒளிஞ்சிருந்தீங்க, எந்த வேலையும் நான் உங்களை செய்ய விடலை, இதுதான் நான் உங்களை பிடிச்ச கணக்கு அப்படின்னு சிவன் ஒன்றும் சொல்ல முடியலை அவரால். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, கண்ட ஜாதகம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் ரெண்டே விஷயம்தான்.
லக்கண கேந்திரம்னு ஒன்று இருக்குது. 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இதெல்லாம் கேந்திரஸ்தானம்னு சொல்லுவோம். திரிகோணஸ்தானம்னு சொல்லுவோம். 1, 5, 9. இந்த 1 5 9, 1 4 7 10, இந்த எல்லாம் 12 கட்டம் தான். 1 4 7 10, 1 5 9, இந்த கட்டத்துக்குண்டான கிரகங்கள் ஆட்சியோ உச்சமோ நட்பு வீட்டிலேயோ பகைவர்கள் பார்க்காமலோ நீசம் அடையாமலோ அஸ்தங்கம் அடையாமலோ 6 8 12 மறையாமலோ இருந்தால் போராடி ஜெயிப்பான் அந்த ஜாதகன். அதே மாதிரி இதில் ஏதாவது ஒன்று, இப்போ லக்னாதிபதி தான் நம்ம, என் தலை மூளை எல்லாமே லக்னாதிபதி. லக்னாதிபதி சரியாக இருந்தால் அவனுக்கு நல்ல ஆயுள் உண்டு. லக்னாதிபதி சரியாக இல்லைன்னா அந்த 8ஆம் இடத்த அதிபதியும் சேர்த்து ஆயுள் ஸ்தானத்தையும் லக்னாதிபதியும் சேர்த்து அந்த தசை வந்து வரையில் கஷ்டத்தை கொடுத்து இறப்புக்கு நிகரான சம்பவத்தை கொடுத்து படுக்க வச்சிரும். ரொம்ப மோசமாக ராகு கேது செவ்வாய் சூரியன் பார்வையிலையும் இருக்குது, லக்னாதிபதியும் வீக்காக இருக்குது, 8ஆம் இடத்த அதிபதியும் பலமாக இருக்குது அப்படின்னா அந்த டைம் வரையில் அந்த அந்தரம் கோச்சார பலன்படி அந்த கிரகங்கள் நகர்வு வரையில் அவனுக்கு சாவு உறுதி.
ஒரே பிரசவத்தில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் இரண்டுக்கும் இருவேறு குணாதிசயங்கள். மற்ற ஜோதிடர்கள் எல்லாரும் ஒரே ஜாதகம் ஒரே நட்சத்திரம் லக்கணம் அப்படி சொன்னதுனால அந்த ஒரே ஜாதகம் ஒரே லக்கணம் எப்படி இருவேறு சிந்தனையை இருவேறு புத்திகளையும் அந்த குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கும், இந்த மாற்றம் எதனால், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
இப்போ இந்த இரட்டை பிறவிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு குழந்தையும் ஓட்டப்பந்தயத்தில் இப்போ ஒன்றா வர்றது, ரெண்டாவது வர்றது, மூணாவது வர்றவங்களுக்கு ப்ரைஸு. ஓட்டப்பந்தயத்தில் ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா வந்துடலாம், செகண்ட் ப்ரைஸ் கோஸ் டு ரெண்டு பேருன்னு. ஆனால் ஒரு தாயின் கருவறையிலேருந்து ரெண்டு குழந்தை ஒரே நேரத்தில் வர முடியாது. அப்போ ஒரு குழந்தை ஒரு நிமிடமோ ஒரு 3 செகண்டோ முன்னாடி வந்துடுது. அந்த தாய் கொடுக்குற அழுத்தத்தின் பேரில் சுகப்பிரசவத்தில் முன்னாடி வந்துடுது. பின்னாடி வர குழந்தை பின்னாடி தான் வரும். ரெண்டு குழந்தையும் ஒரே நேரத்தில் வர முடியாது. அது கடவுளோட வரைவு. அப்போ முதல் இதனால தான் நான் சொல்கிறேன், முதல்ல வர குழந்தையோட அந்த கரெக்டான அந்த டைம் படி ஒரு லக்கணம் வரும். ரெண்டாவது வரக்கூடிய குழந்தைக்கும் அதே லக்கணம் தான் வரும். ஏன்னா 2 மணி நேரம் ஒரு லக்கணம்னு சொல்லிட்டேன். ஆனால் தாய் தந்தை அந்த பிரசவத்தை பார்த்த செவிலியர் மருத்துவர்களுக்கு தெரியும் யார் முதல்ல வந்தது, அவங்க தான் சொல்ல போகிறாங்க தாய் தந்தைக்கிட்ட, இதான் ஃபஸ்ட்டு, இதான் ரெண்டாவது. அப்போ அந்த முதல்ல வர குழந்தையோட டயத்தை வச்சுக்கிட்டு அதை லக்கணமாக வச்சு ரெண்டாவது வர குழந்தைக்கு இந்த முத குழந்தையோட லக்கணத்துலேருந்து மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானத்தை லக்கணமாக வச்சு சொல்லும்போது பலன் மாறப்போவது இல்லை. எத்தனை ட்வின்ஸ் நீங்கள் என்கிட்ட ஜாதகத்தை கொண்டு வந்தாலும் நான் கரெக்டாக சொல்லிடுவேன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை. ஏன்னா கண்டிப்பாக மாறும். ஒரு கட்டம் மாறினாலே பலன் மாறுது. மூணாவது கட்டம் தான் ரெண்டாவது குழந்தையோட லக்கணம், முதல் கட்டம்னு சொல்லிட்டேன். அப்போ ஒருத்தனுக்கு பகை வீடாக வரக்கூடியது ஒருத்தனுக்கு நட்பாக வரும். ஒரு குழந்தைக்கு உடல் நலம் தேகம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவனுக்கு ஒருத்தனுக்கு வீக்காக தான் வரும். அப்போ அதுக்கு உண்டான மேம்படுத்துறதுக்கு என்ன கிரகம், அந்த கிரகத்தோட அதிதேவதை யார், அதோட உணவு என்ன, ஜோதிடத்தில் நட்சத்திரத்துக்கு, லக்கணத்துக்கு, ராசி எல்லாத்துக்கும் உணவு இருக்குது, கலர் இருக்குது. அதான் எல்லாம் அந்த வாஸ்துப்படி இந்த பெயிண்ட் அடித்தா நான் கோடீஸ்வரன் எல்லாமே இருக்குது. ஜோதிடத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை. அப்போ அதை எடுத்து அந்த ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு முத குழந்தையோட மூணாவது கட்டத்தை லக்கணமாக வச்சு பார்க்கையில் அவனோட படிப்பு எப்படி, வாழ்க்கை எப்படி, பொருளாதாரம் எப்படி, மனைவி எப்படி, மக்கள் எப்படின்னு அக்கு வேற ஆணி வேற சொல்லிடலாம். நிறையா வல்லுநர்கள் சொல்கிறாங்க. எனக்கு எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தபடி நானும் சொல்லிகிட்டு இருக்கேன், நடந்துக்கிட்டு இருக்குது.
இயற்கையாக இந்த ஜாதகங்களில் இந்த கிரகங்கள் இப்படி இருந்தால், மாறுபட்ட விஷயங்கள் நடந்தால் அதுக்கு எந்த மாதிரி பலன்கள், அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆராய்ச்சியில் நீங்கள் மக்களுக்கு எப்படி?
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.